வணக்கம், தீவு மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தை அமாவாசை. இந்த தை அமாவாசை என்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக நாட்டில் உள்ள அனைத்து பக்தர்களுமே வந்து ராமேஸ்வரம் பகுதிக்கு வருவாங்க. ராமேஸ்வரம் பாம்பன் பகுதியில் வந்து தை அமாவாசை ஒட்டி எந்த அளவுக்கு கூட்டங்க இருக்கு, என்னென்ன நடக்கு அப்படிங்கிற அந்த வீடியோ உங்களுக்கு முழுசும் காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறதா ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில். இது வந்து பக்தர்கள் புனித நீராடக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. காலையிலேயே கதிரவன் உதயமாகக்கூடிய இந்த நேரத்தில் வந்து பக்தர்கள் நீராடி தன்னோடு மறைந்த வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக இங்கே வருவாங்க. இது எந்தெந்த டயத்தில் வருவாங்க அப்படின்னா அதிகமான கூட்டம் இங்கே வரும் அப்படின்னா ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசைக்குமே பார்த்தி அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய முன்னோர்களுக்காக என்ன வாங்கன்னா எள்ளு பிண்டம் வச்சு அவங்க வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க. தர்ப்பணம் பண்ணி அந்த எள்ளை கொண்டு கடலில் கரைச்சி அந்த மாடு கோமாதா இதுகளுக்கெல்லாம் வந்து அந்த கீரை அந்த மாதிரி இறைகள்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. லட்சக்கணக்கான கூட்டம் பார்த்தீங்கன்னா தள்ளி சாய்க்க முடியாத கூட்டம். நீங்கள் பாருங்கள், அப்படியே இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இவ்வளவு உரிய கூட்டம், இவ்வளவு கூட்டமே வந்து அந்த ராமேஸ்வரம் வந்தால் அந்த ராமேஸ்வரம் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கிறீங்க. ஒரு இடத்துக்கு இங்கே உள்ளூரில் உள்ளவங்களே எங்கேயுமே போக முடியாது. இந்த மாதிரி மூணு மூணு அமாவாசையுமே வந்து பெரிய அமாவாசை வந்துட்டு அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த மாதிரி ராமேஸ்வரத்துக்கு ஏதாட்டும் ஒரு எங்களுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அங்கே நாங்கள் போகவே மாட்டோம். உள்ளூரில் உள்ளவங்களும் அதுக்கு வந்து கண்டிப்பான முறையில் வந்து வழி விட்டுருவோம். ஏன்னா எப்போ மட்டும் மாதத்துக்கு ஒரு நேரம், வருஷத்துக்கு ரெண்டு மணி நேரம் வருது, அதனால நம்ம வந்து எந்த இதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கன்னா அவங்க வாட்டில் அவங்களுடைய பிரயாணத்தை பார்த்துட்டு போவாங்க. இப்போ வந்து அந்த அவங்க முன்னோர்களுக்கு வந்து இந்தா இப்படி வந்து ஐயரை வச்சு அவங்க எப்படி அவங்க தர்ப்பணம் பண்ணி அவங்க வந்து இதே மாதிரி ஐயர்லாம் வந்து நிறைய பேர் இருப்பாங்க அங்கே. அந்த அவங்க ஐயர்கள் அவங்கள்ட்ட வந்து அந்த தர்ப்பணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா இருபத்தோரு தீர்த்தம் உள்ள கோயிலுக்குள்ளே போய் அவங்க வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு உள்ள உள்ள இருபத்தோரு தீர்த்தத்துலேயுமே வந்து அவங்க தீர்த்தம் ஆடுவாங்க. தீர்த்தம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து வெவ்வேறு இடம், அதாவது தனுஷ்கோடி, அப்புறம் இங்கே சுற்றி உள்ள சுற்றுலா தலங்கள் நிறைய நம்ம நம்ம வீடியோவிலே நம்ம நிறைய போட்டிருப்போம். அந்த சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் அவங்க சுற்றி பார்ப்பாங்க. சுற்றி பார்த்துட்டு இந்த ஒரு நாள் கண்டிப்பான முறையில் இந்த இடமே காணாது அந்த அளவுக்கு வந்து கூட்ட நெரிசல், எங்கே போனாலுமே அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் இருக்கும். ஏன்னா ஒரு சிலவங்க நைட்டே வந்துடுவாங்க. அதாவது எல்லாம் நைட்டே வந்து அவங்க தங்குறதுக்கு இடம் நைட்னா கரெக்டாக வந்து ஒரு ஏழு மணி எட்டு மணிலேருந்துலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் சரியான கூட்டம் வந்து உள்ளே ராமேஸ்வரம் உள்ளே சென்றேறிடும். சென்றேறினோடனே அவங்க அடுத்த நாள் அப்போ இருந்தே வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி அந்த தர்ப்பணம் பண்ணக்கூடிய அந்த காரியத்தை வந்து அவங்க பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சிலவங்க வந்து விடிய காலம் விடிஞ்சு விடியாமல் வெள்ளனே வந்து அந்த சூரிய உதயத்தை பார்த்தோம்னா பார்க்குறதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்கும். எல்லாரும் கன்னியாகுமரி தான் வந்து போய் பார்ப்போம் சன்செட், சூரியன் உதயமாகிறத. அதே மாதிரியே வந்து நம்ம ராமேஸ்வரம் பகுதி அந்த தீர்த்த கடற்கரையில் நின்று பார்த்தே அப்படின்னு சொன்னால் அப்போவுமே நம்ம உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டினேன் பாருங்கள், அந்த மாதிரி அவ்வளவு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் நட வந்து சாயங்காலம் வரைக்குமே வந்து திறந்துருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் எல்லா மக்களுமே வந்து நல்லபடியாக இன்னைக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் நல்லபடியாக இந்த தை அமாவாசை நிகழ்வை வந்து எல்லா மக்களுமே சிறப்பாக கண்டுகளிச்சுட்டு போகக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன்.
ஆ, பேன் பண்ணு. இப்படியே வா, இப்படியே வா.
போகாமல் இருக்கணும், போகாமல் இருக்கணும். முன்னாடி அந்த காசு ஆட்டோவுக்கு காசு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடை வந்து அந்த ஒரு பேரிகேடு மாதிரி வச்சிருக்கு பார்த்தீங்களா? வாகனங்களுடைய நெரிசல் அது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வண்டியை பூரா அதில் நிப்பாட்டிடுவாங்கிறதுனாலயே இந்த மாதிரியே வந்து இங்கே வச்சுருக்காங்க.
வாகனங்கள் வந்து அங்கிட்டு வர்ற, அதாவது இது ராமேஸ்வரம் போகிறதுக்கு அந்த வழி, திரும்பி போகிறதுக்கு இந்த வழி, இப்படி வந்து ரெண்டுமே பகுந்து போகிறதுக்காகவே இந்த மாதிரி வந்து அவங்க வழிவகை பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா அவங்க வாட்டில் வண்டியை நிப்பாட்டிட்டு போயிடுறாங்கிறதுனால டிராஃபிக் ஜாம் ஆகுது அப்படிங்கிறதுக்காக இந்த வழியை எடுத்திருக்காங்க. மக்களே, உங்களுக்கு காலையிலேருந்து ஃபைல எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராமேஸ்வரத்தில் எந்த அளவுக்கு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்த எல்லா காட்சியுமே நீங்கள் பார்த்தீங்க. முடிஞ்சு இப்போ எல்லா வாகனங்களுமே வந்து திரும்பி ஊருக்கு போகக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா எப்படி அவங்க ஏன் பைய ஓட்டுறாங்கன்னா, நின்றா பின்னாடி உள்ள வண்டி வந்து ஹார்ன் அடிச்சிரும், கே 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 கேன்னு அடிச்சிருவாரு. அடிச்சது அடிச்சா அப்புறம் வந்து நிற்க முடியாதுல்ல, அதனால பாருங்க பைய ஸ்லோவிலேயே போறாரு. ஏன்னா ஸ்லோவிலேயே வந்து அந்த இயற்கை காட்சியை நம்ம வந்து ரசிச்சுக்கிறோம். ஏன்னா இவ்வளோ தூரம் வர்றோம், இவ்வளோ தூரம் வர்ற மக்கள் வந்து இதை பார்க்காம போனால் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால அவங்க ஸ்லோவிலேயே அப்படி பார்த்துக்கிட்டே வர்றாங்க. கண்ணாடியில் அவங்க செல்ஃபி எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து அவங்களுடைய இன்பத்தை பற்றிலாம் எல்லாரும் அப்படியே செல்ஃபி எடுத்துக்கிட்டே அப்படி போகிறாங்க பாருங்க. ஆஹா, ஏன்னா நிற்க முடியாது, நின்றா அடுத்த வண்டி இந்த ஹார்ன் அடிச்சிருவார், கேங் கேன்னு ஹார்ன் அடிச்சிருவாரு. அதனால பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு வண்டி நின்றாலும் போதும், இங்கே உள்ள காவல்துறை அனுப்ப அனுப்பிவிடணும்னு அவசியம் இல்லை. பின்னாடி உள்ள வண்டிக்காரவங்களை அவங்க ஆட்டில் அசால்ட்டாக ஹார்ன் அடித்து அனுப்பி விட்ருவாங்க. இப்போ வண்டிகள் பூராமே வந்து ரிட்டன் அவங்கவுங்க ஊருக்கு வந்து போகக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மக்களே, ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்னைக்கு வந்து தை அமாவாசை. மணியை பாருங்க, கரெக்டா ஆறு மணி. இந்த ஆறு மணிக்கு பாம்பன் வந்து எப்படி வந்து ஊட்டி மாதிரி ஜில்லுன்னு இருக்கு அப்படின்னு பாருங்க. சுத்தி பனி பெஞ்சு, அதாவது ஒரு மேகமூட்டமாவே நம்ம வந்து காட்சி அளிக்குது. அதனால இங்க வந்த இன்னைக்கு தை அமாவாசைக்கு வந்த சுற்றுலா பயணிகள் அவ்வளவு பேருக்குமே வந்து சரியான கிளைமேட், சூப்பரான கிளைமேட்ல எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு தெரியுதா? நல்ல பனிமூட்டத்துக்கு அதுக்கு பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு. ஆனா எப்பவுமே இந்த நேரங்கள்ல இந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி வந்து நல்ல வெயில் அடிச்சு ஆறரை வரைக்கும் வெயில் அடிக்கு. இப்போ ஆறு மணி ஆகி ஆறு மணிக்கே வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பனிமூட்டம் மாதிரியே வந்து நம்ம பாம்பன் பாலம் காட்சி அளிக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. இப்போ அப்படியே நம்மால திரும்பி பார்ப்போம். எப்படி இருக்காரு பாருங்க, கம்பீர். இவ்வளவு தூரம் வந்துட்டு நம்மால காட்டாம போனோம்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால நம்மாலையும் ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடுவோம் தான் அப்படியே இங்க வந்து. ஓகே மக்களே, இப்போ வந்து வீடியோடைய லாஸ்ட் பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா ஒரு லைக்கை போட்டு விட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லா மக்களுமே வெவ்வேறு மாவட்டம் வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து நம்ம ராமேஸ்வரம், தனுஷ்கோடி இப்படி எல்லா இடத்துக்குமே வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
தனுஷ்கோடி இப்படி எல்லா இடத்துக்குமே சுற்றி பார்க்க நீங்கள் வந்திருப்பீங்க. வந்து ராமேஸ்வரம் வந்தியெல்லாம் எப்படி இருந்துச்சு, ராம ராமேஸ்வரத்தினுடைய கிளைமேட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுடைய க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மற்றும் மறுபடியும் நீங்கள் அந்த ராமேஸ்வரம் அத்தாடி நல்ல வழியாக போச்சுக்கோங்க. ஒரு ஸ்டெப்பு கீழே வச்சுருந்தேன்னா சோழி முடிச்சிருப்பாங்க மக்களே. மறுபடியும் நீங்கள் ராமேஸ்வரம் தீவு பகுதிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பான முறையில் நம்ம Theevu meenavan சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. இங்கே உள்ள தகவல்களை நீங்கள் அப்பப்போ முழு அப்டேட்டையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். ஓகே மக்களே, நன்றி மக்களே. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இப்போ தான் மக்கள் எல்லாருமே வந்து முடிச்சு இந்த விரத இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு போகக்கூடிய அந்த காட்சி.